வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த காணொலியில் தென்னங்கன்றுகளில் வந்து இந்த காண்டாமிருக வண்டுகளை எப்படி க கட்டுப்படுத்துறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற இந்த அந்துருண்டை சொல்லுவாங்கள்ல, நாப்தலின் உருண்டைகள், அதை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு நைஸாக பவுட்ரு போல் வந்து அரைச்சிக்கிட்டு அதோடு கொஞ்சம் மண் இல்லை மணலை வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணணும்னா இந்த தென்னங்கன்றோட இந்த குருத்துக்கள் மேலே வந்து லைட்டாக தூவி விடணுங்க. அப்படி தூவி விடும்போது அது வந்து இந்த காண்டாமிருக வண்டுகளை வந்து இந்த செடியில் உற்பத்தியாகாமல் தடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காண்டாமிருக வண்டை வந்து கொன்னுடும். அந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியோருமே வந்து தூவி விடணுங்க, குருத்தை சுற்றியோருமே. அதுக்கப்புறம் இந்த வறட்சி காலங்களில் வந்து தென்னைங்கன்றுகள் வந்து நல்ல ஈரப்பதத்தோடு இருக்கணும்னு என்ன பண்ணணும்னா இந்த ஆலிவேரா அந்த சோற்று கற்றாழை இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த செடி பக்கத்தில் வந்து நட்டு வச்சுட்டோங்கன்னா அதோட ஈரத்தன்மை, அதாவது சோற்று கற்றாழையோட குணம் என்னென்னா வறட்சியும் தாங்கி வளரக்கூட தன்மைங்க.
டேய் ஃபுல்லாக குத்திரு ஃபஸ்ட்டு. எல்லாத்தையும் எல்லாத்துலேயுமே சுற்றி வரும் குத்தி விடு.
அந்த சோற்று கற்றாழை வந்து என்ன பண்ணுங்கன்னா சேர்த்து வச்சிருக்க ஈரப்பதம் வந்து அந்த தென்னஞ்செடிக்கு வந்து கன்வெர்ட் ஆகுங்க.
சரிங்களா?
இதனால் வந்து செடி கொஞ்சம் காயாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குங்க.
என்கிட்ட இல்லையே, நான் இப்போ தான் வாடகைக்கே போகிறேன். ஆ
வாடகைக்கு போகிறானா?
ஆ ஆ காத்தியா காசு ஐநூறு ஆகுதாடா? சரி இரு, கேட்டு யாருக்கு நான் அனுப்பிவிட்றேன்.
இந்த ஊரில் நீங்கள் தான்ப்பா பணக்காரர்.
ஓகே.